Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். உன்னை திற, அடக்கமுள்ளவனாய் இரு. நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், உன்னுடைய ஜீவனை இறைவனுக்கு விரிவாக திறக்க வேண்டும். நீ எதையாகினும் மறைத்து வைக்கும் இந்த கணமே மறைத்து வைக்கும் அந்த கணமே நீ நேரே பொய்மையின் இறங்கி விடுகின்றாய். அதாவது தெய்வத்திடம் நம்ம பிரார்த்தனை செய்யும்போது நம்மக்கிட்ட ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதாம். நம்மக்கிட்ட இருக்கிற தவறுகளை மறைத்து இறைவனிடம் நம்ம பிரார்த்திக்கவும் கூடாது. அதை தான் இப்படி சொல்லப்படுகின்றது. நீ சிறிது மறைத்து வைத்தாலும் அது உன்னை உடனேயே உணர்வின்மைக்குள் இழுத்து கொண்டு வந்துவிடும். நீ முழு உணர்வோடு இருக்க விரும்பினால் எப்பொழுதும் சத்தியத்தின் முன்னிலையில் இரு. உன்னை முற்றிலும் திற. சத்தியம் உன்னுள் ஆண்டு பார்க்கும்படியாக, உன்னுடைய ஜீவனின் மூலை முடுக்குகளை எல்லாம் பார்க்கும்படியாக முடிந்தவரை முயற்சி செய். அப்படி செய்வது ஒன்றுதான் உன்னுள் ஒளியையும் உணர்வையும் முற்றிலும் உண்மையான எல்லாவற்றையும் கொண்டு வரும். முற்றிலும் அடக்கமுள்ளவனாக இரு. அதாவது நீ எப்பொழுது இருக்கும் நிலைக்கு நீ அடைய வேண்டிய நிலைக்கும் உள்ள தூரத்தை தெரிந்து கொள். நுண்மையற்ற தூள மனம் ஒன்றும் தெரியாமல் இருக்கும்போதே தெரிந்து கொண்டிருப்பதாகவும் அதனால் மதிப்பிட முடியாததை மதிப்பிட முடியும் என்றும் நினைக்க அனுமதியாதே. இறைவனுக்கு உன்னை முழு மனதுடன் கொடுத்தல், அவனது உதவியை வேண்டல், அவன் சித்தத்திற்கு பணிவதன் மூலம் விடுதலை பெறுதல், தனக்கு பொறுப்பில்லாமல் இறைவனிடம் பொறுப்பை எல்லாம் கொடுத்து விடல், அதன் காரணமாக மனதில் பூரண அமைதி பெறுதல், இதுதான் அடக்கம் என்பது. வேறு வழியில் இறைவனது உணர்வுடனும் இறைவனது சிந்தனையுடனும் ஐக்கியமடைய எதிர்பார்க்க முடியாது. எவ்வளோ ஒரு அற்புதமானது. ச அற்புதமாக ஸ்ரீ அன்னை வந்து சொல்லியிருக்காங்க, அடக்கம் அடக்கம் உள்ளவனாய் இரு என்று. அதாவது இறைவனிடம் நம்ம பிரார்த்திக்கும் பொழுது எந்தவித ஒளிவு மயம் ஒளிவு மறைவு இன்றி நம்ம மனசில் இருக்கிறது நடந்தது உண்மையை அத்தனையுமே இறைவன்கிட்ட சொல்லிடணும். கடவுள்கிட்ட நம்ம வந்து மறைச்சி வாழவே முடியாது. நம்ம உண்மைக்கு புறணா எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது. அதுதான் சமர்ப்பணம்ன்றது. அவங்கக்கிட்ட நம்ம முழுமையாக ஒப்படைச்சிடறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்மளை பற்றி நம்மளே கவலைப்படக்கூடாது, அவங்க பார்த்துப்பாங்கன்ற இதை தான் ஸ்ரீ அன்னை வந்து வலியுறுத்தி சொல்றாங்க. இறைவனிடம் ஒப்படைத்த பிறகு அந்த கவலையை நீ மறந்துடணும். இப்போ ஒருத்தர் தன்னுடைய மகனின் திருமணம், மகனின் படிப்பு, வேலை என்று இறைவனிடம் நம்ம மதர் கிட்ட சமர்ப்பணம் செய்கிறோம். செஞ்சுட்டே வந்தோம்னா நிச்சயமா கைகூடும். அதை விட்டு விட்டு நம்ம வந்து அதை பற்றி சிந்தனை, நம்ம மகனுக்கு இன்னும் வேலை கிடைக்கலையே, மகளுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லையே என்று இறைவனிடம் வேண்டிட்ட பிறகும் நம்ம அந்த கவலையை பிடிச்சிக்க கூடாது. அதை அப்படியே விட்டுறணும். அப்பதான் அவங்க இறைவனுடைய அருள் வந்து அந்த இடத்துல வேலை செய்யும் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.